அனைவருக்கும் வணக்கம். மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் வந்து டெல்லிக்கு போய் பிஜேபியினுடைய அமித்ஷா சந்தித்து சில அரசியல் பற்றி பேசி வந்திருக்கிறார். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்காலத்தை அந்த தேர்தலை எப்படி சந்திப்பது அப்படின்னு சொல்லிட்டு அன் வியூகம் வகுத்து வந்து வந்துட்டார். ஆனால் பேட்டி எடுக்கும் போதில் இது வந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய செய்யக்கூடிய திட்டங்களை பற்றி நான் வலு வற்புறுத்திட்டு வந்தேன், இதை இதை செய்யுங்க, இந்த இந்த திட்டத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக அண்ணன் சொல்கிறார். ஆனால் இதில் சட்டமன்ற தேர்தலில் வந்து முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடந்ததாக எல்லா ஊடகங்களும் சொல்லி கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் கூட அம்மையார் அவர்கள் வந்து வீர பெண்மணி புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா வந்து சட்டமன்றத்திலே பேசினாங்க. நான் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன், பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டேன், இனி என்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்னுடைய ஏடிஎம்கே கட்சி வந்து பிஜேபியோடு கூட்டணியே இருக்காது அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்திலேயே அம்மா பதிவு பண்ணாங்க. அதற்கு பிறகு சில சூழ்நிலையின் காரணமாக கூட்டணிகள் மாறுச்சு. அப்புறம் சமீபத்தில் கூட எடப்பாடியார் சொன்னார், நீ எந்த எந்த தேர்தலையும் பிஜேபியோடு கை கோர்க்காது அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் அண்ணாமலைக்கும் ஏடிஎம்கேக்கும் நிறையா விவாதங்கள் போச்சு, தனிச்சு கூட்டணியில் சேராமல் இருந்தாங்க. ஆனால் இப்போது பார்த்தா முன்னாள் அமைச்சர் ஆர் உதயகுமார் அண்ணன் வந்து அமித்ஷாவை வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க. ஏ முன்னாள் முன்னணி ஏடிஎம்கே உடைய தலைவர்கள், எம்எல்ஏ, அமைச்சர்கள் வந்து ஒருத்தர் வீர மங்கைன்றாங்க, வீர அமித்ஷா வந்து எத்த இது இந்தியாவின் இரும்பு மனிதர் அமித்ஷா அப்படின்னு சொல்லி ஆர் உதயகுமார் அண்ணன் சொல்றாரு. ஏற்கனவே கூட்டணியில் இருந்து தான் ஏடிஎம்கே கட்சி வந்து இப்போ சின்ன பின்னமாக மூணு நாலு பங்காக பிரிஞ்சு கிடக்குது. ம் இப்போ மறுபடியும் ஏடிஎம்கே உடைய இப்போது இப்போதே அவங்ககிட்ட தான் கூட்டணியுடைய தயவு தயவு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது காலங்கள் மாறப்போகுது. திராவிட அரசியல், எம்ஜிஆர், அண்ணா, பெரியார், புரட்சித் தலைவி அம்மா இவர்களெல்லாம் இந்த திராவிட இயக்கங்களை காப்பாற்றிய அரசியல் எல்லாமே, கொள்கை கோட்பாடுகள் எல்லாமே இப்போ சிதைந்து கொண்டு இருக்கிறது. ஒரு மதவாத சக்திகளோடு கூட்டணி வைத்து ஏடிஎம்கே என்ற ஒரு கட்சி அழிவு நோக்கி சென்று கொண்டு இருக்குது. அது எதிர்காலமே தெரியாத அளவுக்கு தனி மனிதன மனித அந்த இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அம்மா அவர்கள் தனித்து நின்று தேர்தலை சந்தித்து ஆட்சி அமைத்த வீர பெண்மணி. அந்த ஒரு பெண்மணி இல்லாமல் இப்போது கட்சி அண்ணன் மதிப்புக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் ஒரு சைடு இருக்கிறாங்க, தினகரன் அண்ணன் ஒரு சைடு இருக்கிறாங்க, எடப்பாடியார் அண்ணன் ஒரு சைடு இருக்கிறாங்க. இப்படி ஒரே கட்சிக்குள்ள இத்தனை முனைப்புகளை காட்டி பிரித்து வைத்தது யார்? முன்னணி ஏடிஎம்கே உடைய தலைவர்களா? அதுக்கான காரணம் என்ன? இருக்கிறதுலே திராவிட கட்சிகளை அழித்துவிட்டு பிஜேபி இங்கே தமிழ்நாட்டில் வளர வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறையா செயல் திட்டங்களை வந்து வகுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்குள்ள ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம், ஏடிஎம்கே கூட கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். இருந்தாலும் கூட அது அம்மையார் காப்பாற்றி வைத்த கட்சி, கோடிக்கணக்கான தொண்டர்கள் உள்ள கட்சி. இன்னமும் கிராமப்புறங்களில் இரட்டலை என்பது மனதில் உதயசூரியனும் இரட்டலையும் மனதில் ஊறி போய் கிடக்கிறது. ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா இரட்டலை உதயசூரியன் மட்டும்தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கட்சி இன்றைக்கு வந்து வளர்ச்சி இல்லாமல் தொய்வுக்குள்ளே போயிட்டுருக்கு. எடப்பாடியார் பார்த்துட்டு வந்ததுமே அங்கே அமித்ஷா ஒரு அறிக்கை கொடுத்துட்டார். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் பிஜேபி ஆட்சி அமைக்கும், பிஜேபியோட ஆட்சி தான் மலரும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்குறார். இன்னொன்று அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் சொல்கிறாங்க, நீ எத்தனை முறை நாடாளுமன்ற தேர்தல் வந்தாலும் மோடி தான் பிரதமர் அப்படின்னு சொல்லி புகழ்ந்து தள்ளுறாங்க. செய்தி இதுகளை பார்க்க முடியல. அப்படி என்னதான் செஞ்சுட்டாங்கன்னு தெரியல. இருக்கிற நிதிகள் என்ன மக்களுக்கு கொடுக்கல, கல்விக்கான நிதிகளை கொடுக்கல. தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பல்லாயிரம் கோடி நிதிகள் இன்னும் வரவில்லை, கேட்டு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆட்சி செய்கிற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் அங்கிட்டு ஃபுல்லாக மத கலவரங்கள், பெண்மணிகளை வந்து நிர்வாணப்படுத்தி கொடுமைப்படுத்தி நிறைய கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. பட்ட பகல்ல பல பள்ளிவாசல்களும் பள்ளிவாசலும் மசு மது இது சர்ச்சுகளும் சேதப்படுத்துகிறார்கள். ஜெய ஸ்ரீராம் ஜெய ஸ்ரீராம் என்று மத கலவரத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள். அண்ணன் எடப்பாடி அண்ணன் அவர்களையும் புகழ்ந்து தள்ளக்கூடிய முன்னணி அமைச்சர்களும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன செய்து விட்டார்கள்? எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள்? மக்களுக்கான பிரச்சனைகளை கையாண்டிருக்கிறார்கள். இந்த ஜன நாட்டில் யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம்.
அவர்களுக்கும் உரிமை உண்டு. இருந்தாலும் கூட இந்த மக்களுக்காக பிஜேபியோட திட்டம் என்ன, என்ன செய்திருக்கிறார்கள், இதை ஒரே ஒரு செய்தியை மட்டும் பதிவு பண்ண முடியுமா? எங்கேயாச்சும் கோயில்களை வச்சு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க ஆர்எஸ்எஸ் கும்பல். ஏதாச்சும் கோயில் பிரச்சனைகளை தான் தலையிட்டிருப்பாங்க ஒழிஞ்சு மக்களுக்கான உண்மையான பிரச்சனைகளில் தலையிட்டிருக்க மாட்டாங்க. அது அவங்களுடைய அரசியல் யுத்தியும் கிடையாது. மதம்தான் அவங்களுடைய யுத்தியை, மதத்தை வச்சு தான் அரசியலே செய்யணும். காலப்போக்கில் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி கண்டிப்பாக அமை அமைந்தால் அடுத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அடுத்து வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக திராவிட அரசியல் திமுக தெளிவாக இருக்குது. மதவாத சக்திகளை வந்து எதிர்ப்பதில் தெளிவாக இருக்குது. ஆனால் ஏடிஎம்கே மட்டும்தான். அது ஒன்றே ஒன்று யோசிச்சு பாருங்களேன், இரண்டு மிகப்பெரிய தலைவர்கள் திராவிட கட்சிகளோட கலைஞரும் அம்மையார் இரும்ப பெண்மணி ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் இருந்தப்ப ஒரு பிஜேபி அப்படின்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்குள்ளே தெரியுமா? இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். இருந்துச்சானா தெரியாது தெரியாது. அப்படி இருந்த கட்சி இன்னைக்கு பாருங்க எங்கே வந்து நிற்கிதுன்னு. இதுக்கு காரணம் யாருன்னு உங்களுக்கே தெரியும். புகழ்ந்து தள்ளக்கூடிய முன்னணி தலைவர்கள் தான் காரணம். அடுத்து இப்போதைக்கு நீங்கள் முதல்வர் யார், முதல் வேட்பாளர் யார் கேள்விக்குறியாக தான் இருக்கும். மிஸ்டர் அண்ணாமலையா, ஐயா எடப்பாடியாரா? எத்தனை எத்தனை தொகுதிகள்? இரண்டாவது அணியாக வலம் வருவது தான் அவங்களுடைய திட்டமே. அதற்கு நிறையா திராவிட அரசியல் செய்தவர்கள், இதற்கு முன்பு இருந்த அமைச்சர்கள் புகழ்ந்து ஒத்தூதி கொண்டு இருக்கிறார்கள். உண்மையான திராவிட அரசியல் எங்கே போனது? அம்மையார் ஜெயலலிதா போன பிறகு அரசியல் திசை மாறிக்கொண்டு இருக்கிறது அதிமுகவுடைய அரசியல். பார்ப்போம். தமிழ்நாட்டை குறிவைத்து விட்டார்கள். அதற்கு சிவப்பு கம்பளம் விரித்து சில வரவேற்புகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அது உங்களுக்குத்தான் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கும். பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில். ஆனால் ஒருபோதும் பிஜேபி நினைக்கக்கூடிய ஒருபோதும் தமிழ்நாட்டில் நடக்காது அப்படின்னு எங்களால் முடிந்த அளவு போராடுவோம். எதிர்த்து கருத்தியல் ரீதியாக போராடுவோம். மற்றபடி சில கூமுட்டைகள் போல அப்படிலாம் செய்ய மாட்டோம். கருத்தியல் ரீதியாக கண்டிப்பாக சனாதனத்தை எதிர்த்து நாங்கள் எங்களுடைய வலிமையான குரல்களை எதிர்ஒலிப்போம். இருந்தாலும் தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் அரசியலை நன்றாக புரிந்து புரிந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மற்ற மாநிலங்களில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கிறது, இதற்கு முன்பு ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாடு அரசியல் எப்படி இருந்தது, இப்போது எப்படி திசை மாறிக்கொண்டு இருக்கிறது, யார் கை அதுக்கு அடக்கி வைப்பது யார்? ஒரு கட்சியே இன்னைக்கு சின்ன பின்னமாக ஒற்றுமை இல்லாமல் சிதைந்து கிடக்கிறது. அதுக்கு யார் காரணம் என்பது நம்மளுடைய திராவிட அரசியலுடைய புரட்சித் தலைவி அம்மா வளர்த்த தொண்டர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்ம அரசியலில் இது பண்ண முடியும். கண்டிப்பாக எது வந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிக கடுமையாகத்தான் இருக்கும். பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம்.